எத்தனை பேர் இன்னைக்கு வந்து சாச்சனா அவர்கள் வெளியேற்றம் அந்த நிகழ்வு நடக்கும்போது உங்களுடைய கண் வந்து கலங்கிச்சு, உங்களை அறியாம கண்ணீர் வந்துச்சு. இப்ப கூட எனக்கு அதே இதுதான், இது அது நடந்து கொண்டிருக்கு இன்னும். அவங்க வெளியில போயிட்டாங்க, மேடைக்கு வேற இல்லை, பிரேக் விட்டாங்க, நான் வந்துட்டேன். அப்ப அதை பார்க்கக்குள்ள அப்படியே கண்ணெல்லாம் கண்ணீர் வந்துச்சு. இந்த கண்ணீர் வந்து ஜனனி Bigg Boss 6 Tamil அவங்க எவிக்ட் ஆகக்குள்ள அப்படியே அழுதுட்டேன். நம்ம வீடியோலேயே அழுதுட்டோம். சரியா, அது பேசி கொண்டிருக்கக்குள்ளே அழுக வந்துட்டு மனுஷன் அப்படின்னு இருந்தா இந்த தலைவர் சொல்வார்ல முத்து படத்துல தும்மல், இருமல், அழுக, விக்கல் இதெல்லாம் நம்மள அறியாம வருது, கேட்டுக்கிட்டா வருது, கேட்காம வருது அப்படின்னு. ஆனா அது யாருக்கு வருது அப்படின்றதான், எல்லாருக்கும் வராது இல்ல, சில பேருக்கு தான் வரும் இல்ல. அப்ப எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கான மக்கள் வந்து சாச்சனாக்காக இன்னைக்கு அழுதுருப்பாங்க. சரியா, மனுஷனா இருக்கிறவன் அழுதுருப்பான். அப்ப அதுதான் சாச்சனாவோட சக்சஸ். இதுவே சௌந்தர்யாவோ ஜாக்லினோ அருணோ வெளியில போயிருந்தா நமக்கு சிரிப்பு வந்திருக்கும், கொண்டாட்டமா இருந்திருக்கும், பட்டாசு போட்டு கொண்டாடி இருப்போம். இங்க சாச்சனா வின் பண்ணிட்டாங்க. சரியா, அண்ட் வெளியில வந்தோன்னா அவங்களுக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கு, அவங்களுடைய படங்களோட அப்டேட்டை நம்ம பெருமையா சொல்லுவோம் நம்ம சேனல்ல. சரியா, அப்படி இருக்கக்குள்ள இது ஒரு நிகழ்வு அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. சாச்சனா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்துல கிடைச்ச வெற்றியை விட, மகாராஜா படத்துல கிடைச்ச வெற்றியை விட இந்த மொமெண்ட் இது வந்து சாச்சனாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. சரியா, ஸோ அவங்க வந்து டைட்டில் வின் பண்ணி இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்காது. சாச்சனாவோட லைஃப் வேற மாதிரி இருக்கும். இன்னொன்று முத்துக்குமரன் சாச்சனா, எல்லாருக்கும் இந்த நிகழ்வுகள் கிடைக்காதுமா பிக் பாஸ்ல. சில மொமெண்ட் வந்து மறக்க முடியாம இருக்கும் பிக் பாஸ்ல. அப்படியான அந்த மொமெண்ட்டை பண்ணவங்க தான் அந்த பிக் பாஸோட நாயகனாக இருப்பார்கள். முத்துக்குமரன் அவர்கள் சாச்சனா, சாச்சனா அவர்கள் முத்துக்குமரன் சொன்னதெல்லாம் இப்போ ஒரு படத்துல வந்து டைரக்டர் வந்து சும்மா ஒரு கற்பனைக்கு எழுதுவாரு, ஹீரோவை பார்த்து அதுல முக்கியமான ஒரு நபர் வந்து சொல்ற விடயங்கள். இந்த எனக்கு பார்க்கக்கூடாத கேஜிஎஃப் படத்துல அந்த தாய் வந்து அந்த மகனுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, கூட்டத்து உனக்கு முன்னுக்கு 1000 பேர் இருக்காங்க அப்படின்னு நீ நினைக்காத, 1000 பேருக்கு முன்னுக்கு நீ இருக்க அப்படின்னு சொல்லைக்குள்ள அந்த ஒரு பிஜிஎம் வரும், அந்த பாட்டு வரும். அதே தான் சாச்சன் அவர்கள் முத்துக்குமரன் அவர்களுக்கு சொல்லைக்குள்ள நம்புண்ணா முத்துண்ணா உன்னால முடியும்னா டைட்டில் உனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லைக்குள்ள அது எங்கேயோ போயிட்டு சொல்லைக்குள்ள நமக்கு இன்னும் அதான் இருக்கு. இது வந்து ஒரு பெஸ்ட் மொமெண்ட் எனக்கு தெரியும். சரியா, இது வந்து எப்பயுமே மறக்க முடியாத மொமெண்ட் தமிழ் Bigg Boss சரித்திரத்தில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் சாச்சனா இந்த நாள் கண்டிப்பா மறக்க முடியாத ஒரு நாள். பல வீடியோக்கள் அதுக்கு இதுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மொமெண்ட் வந்து இப்ப மட்டுமில்ல, 2025ஆம் ஆண்டு 19ஆம் தேதி ஜனவரி மாசம் முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணக்குள்ள இந்த மொமெண்ட்டை போட்டுட்டு முத்து டைட்டில் தூக்குற மொமெண்ட், அதை சாச்சனா பார்த்து சிரிக்கிற மொமெண்ட். இப்ப ஹக் பண்ணுவாங்க, அப்ப ஹக் அப்ப ஹக் பண்ற மாதிரியான வீடியோக்கள் வரும், அந்த நிகழ்வுகள் நடக்கும். அது வந்து இந்த ஷோவை எங்கேயோ கொண்டு போகும். சரியா? ஸோ எனக்கு இப்ப கொஞ்சம் எமோஷனல் ஆகுது இல்லை. இது எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம மக்கள் சில பேரை நினைக்கக்குள்ள எனக்கு அவங்கள பார்க்கக்குள்ள என்ன பண்றேனே தெரியல. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை ஒரு டைம் வந்து அவருடைய இயலாமைய நகைச்சுவையா ஒருத்தன் போடைக்குள்ள அதை பார்த்து சிரித்த கேடுகட்ட கூட்டம் தானே, அதை ரசிச்சுது. ஆனா அந்த கேப்டன் போனதுக்கு அப்புறம் அதே கூட்டம் அழுகுது. சில கூட்டத்துக்கு வந்து என்ன அப்படின்னா, சில கூட்டத்துக்கு என்ன அப்படின்னா சுய புத்தி இல்லை. எவனாவது ஒருத்தன் காசுக்கு வீடியோ போடுவான், வணக்கம் மக்களே, சாச்சனாவை மக்களால் வெளியில அனுப்ப முடியுமா? கண்ணாடி போட்டவன் 1,18,000 19,000 இருப்பான். அவன் என்ன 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 இனம்னு எனக்கு தெரியாது. அவன் அவனை போல இருக்கிற காசுக்கு வேலை போற விலை போன யூடியூபர்ஸ், டேடி டேடின்னு சொல்லுவான். துபாயில இருக்கிறவன், அவனுக்கெல்லாம் மகள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன பிறப்பு அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்ப அப்படிப்பட்ட கேடு கெட்டதுகள் சொல்லைக்குள்ள அந்த இன்ஃபுளுன்ஸ் ஆறது, சொந்தமா சுய புத்தி இருக்காது, அறிவு இருக்காது. எவன் அந்த ஆட்டு மந்த கூட்டம், எவன் ஏதாவது சொன்னாலும் அப்படி ஆமா சாச்சனா வெளியில போச்சா வெளியில போன்னு, அப்படிப்பட்ட கூட்டம் எல்லாம் இந்த உலகத்துக்கு எதுக்குன்னு எனக்கு தெரியல. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட கூட்டத்தால தான் இந்த மனித இனம் கொஞ்சம் முன்னேற, அந்த நமக்குள்ள அந்த ஒற்றுமை எல்லாம் இருக்குல்ல, அது அப்படிப்பட்டதான். எவன் என்னத்தை சொன்னாலும் நம்புற அந்த கூட்டம். சரி, அந்த கூட்டங்கள் அது எனக்கு வர காரணம் என்னன்னா, தகுதி இல்லாததுகள். சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள இந்த பொண்ணு வெளியில போனது வந்து எனக்கு இன்னொரு ஒரு இதா இருக்கு. பட் அதான் சரி, இப்ப நல்ல இப்ப வில்லன் இருந்தா தானே ஹீரோக்கு வேலை. அதே போல இந்த குப்பைகள் இருக்கிறதால தான் நல்ல மக்கள் நம்மளால இனம் காண முடியுது இல்ல. ஸோ ஓகே, நல்ல மக்களோட ஆசீர்வாதம் சாச்சனா அவர்களுக்கு இருக்கு. வெளியில அவங்களுடைய படங்களோட அப்டேட் இனிமேல் வர இருக்கு. முத்துக்குமரன் வெற்றி நாளோட அவங்களுடைய புதிய படங்கள் வரும் வரைக்குள்ள நம்ம பேசுவோம். எல்லாமே நல்லதுக்குன்னு அப்படியே நம்ம நினைச்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பா Bigg Boss Tamil சரித்திரத்துல சாச்சனா முத்துக்குமரன் அவர்கள் இந்த மொமெண்ட், அவங்க சொன்ன வார்த்தைகள், இது வந்து இந்த வருடத்தோட மட்டுமில்ல, அடுத்த வருட பிறப்புல பொங்குகின்ற பொங்கலோட முத்துக்குமரனோட வெற்றியில இந்த மொமெண்ட் பேசப்படும். இனி வர்ற சீசன்ல முத்துவோட வெற்றி மட்டுமில்ல, அதுக்கு முதல் சாச்சனா முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே பண்ண அந்த மொமெண்ட் வந்து கண்டிப்பா அந்த வீடியோக்கள்ல ஏவிகள்ல வரும். சரிங்களா? சரி, அடுத்தது வந்து நம்ம இது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணாம மனசுல என்னத்தை இருக்கோ அதை அப்படியே நான் கொட்டிடுறேன். சரிங்களா?
Sachana அவர்கள் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொன்னாங்கல்ல, என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு சாச்சனாக்காக தான் அங்கே எல்லாரும் அழுதாங்கன்னு நினைக்கிறேன். பல பேர் போனாங்க. முத்துக்குமரன் யாருக்காகவும் அலையில, ஸ்ட்ராங் மேன், சரியா? அதாவது படத்துல ஆமா ஹீரோ அப்படின்றவங்க எல்லாத்துக்குமே அழமாட்டாங்க, சில விடயத்துக்கு அழுவாங்க. முத்து ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவோட பயணித்த இன்னொரு முக்கியமான ஒரு பிக்கஸ்ட் ரோல் வந்து சாச்சனா. அதெல்லாமே நம்ம இந்த விடயத்தை தான் பார்க்க முடியுது. சாச்சனா எவ்வளோ பெரிய ஒரு ப்ளஸ் இந்த Bigg Boss 8 தமிழுக்கு அப்படின்னு. அது வெளியில வந்தோன்னே இனிமேல் ஒவ்வொரு நாளுமே சாச்சனாவோட இதுகள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கும். ஏன்னா சாச்சனா இருந்தபடியாத்தான் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இப்படிப்பட்ட நபர்கள் பண்ண விடயங்களை சாச்சனாவோட பேரை சொல்லி இந்த காசுக்கு விலை போன ரிவ்யூவர்ஸ் வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க. சாச்சனா ஒரு ஆயுதமாக எடுத்து அட்டாக் பண்ணி கொண்டிருந்தாங்க. இனிமேல் எதை வச்சு அட்டாக் பண்ண போறாங்க, அந்த தகுதி இல்லாததுகளை காப்பாற்றுவாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஓகே மக்களே, இது வந்து நம்ம அப்படியே போடுறோம் இல்லை, நீ அவங்க மேடைக்குள்ள வந்து என்ன பேசுகிறாங்க அப்படி என்பதை பார்த்துட்டு நான் அதை நைட்டில் வந்து நான் போடுறேன் வீடியோவில். ஸோ சாச்சனா அவர்கள் உங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றதுல அது எனக்கு பெருமை. ஏன்னா you are wonderful soul. உங்களை தொடர்ந்து சினிமாவில் நடிங்க, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். சினிமாவில் வந்து எல்லாருக்குமே அதாவது மக்கள் கொண்டாட மாட்டாங்க, மக்கள்கிட்ட போய் சேர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் உங்களுடைய கதை வேற, சினிமாவோட மக்கள்கிட்ட அப்படியே ஜாயின் பண்ணிட்டீங்க. இப்போ பிக் பாஸில் வீடியோவில் சாச்சனான்னா ஒரு வீட்டு பொண்ணு மாதிரி பார்க்குறாங்க. உங்களுக்கு நிறைய ரோல்ஸ் வரும், செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வழிகாட்டலுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சேது அண்ணா இருக்காங்க, அவரை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்ரீதேவி, ஒரு சிம்ரன், ஒரு நயன்தாரா அப்படின்ற மாதிரி சாச்சனா அப்படின்ற மாதிரியான உங்களோட பேர் வர வாழ்த்துக்கள். சரிங்களா? அழுத மொமெண்ட் தான் கண்ணுக்குள்ளே இருக்கு மக்களே. அவங்க அழுதுட்டு போன மொமெண்ட் தான் கண்ணுக்குள்ளே இருக்கு. அது நமக்கு இது வழக்கம் தான். சரியா? All the best Sachana. So முத்துவோட வெற்றி இதற்கு ஒரு முன் உதாரணம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இன்னொன்று, இந்த சுய புத்தி உங்க சில பேருக்கு இல்லைன்னா இந்த கேடுகட்ட ரிவ்யூவர்ஸ் வந்து ஒருத்தங்களை பற்றி தப்பாக சொல்கிறாங்க, அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, சேது அண்ணா சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால தான் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சமாவது உங்களோட புத்தி, கடவுள் உங்களோட புத்தியை யோசிச்சு அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் அதில் பண்ணுங்கடா. இந்த காருக்கு லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி கார் ஓட்டணும்னா காரோட ரூல்ஸு விதிமுறைகள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இனிமேல் சோசியல் மீடியா பாவிக்கணும்னாலும் அதுக்கு ஒரு எக்ஸாமை வச்சு அதில் பாஸ் பண்ணா தான் அவனுக்கு ஒரு பேசிக் சென்ஸாக இருக்குது அப்படின்னா தான் அவங்களெல்லாம் சோசியல் மீடியா யூஸ் பண்ண விடணும். ஏன்னா சில தற்கொலை கூட்டத்தால தான் தகுதியான நபர்களுக்கு அந்த அந்த இடங்கள் வந்து கிடைக்கிற கொஞ்சம் இதாக இருக்குது. சரிங்களா? எனிவேஸ், சாச்சனோட வாழ்க்கை நல்லா இருக்கும். முத்துக்குமரனோட வெற்றிக்கு இது முதல் படி. மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.